பெட்ரூம் ஏசிக்குள் புகுந்த விஷப்பாம்பை போராடி பிடித்த தீயணைப்புத் துறை. திருச்சியில் நடந்த திடுக்கிடும் சம்பவத்தின் பின்னணி.
பெருசு தானே? பெருசுதான். இரு இரு, வா. வரும் வரும் வரும். ஆ, போட்டு போட்டு.
அவ்வளோதான். பார்த்து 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 பேக் பத்திரிக்கை கேட்டிருக்காங்க.
இப்படி வச்சு. ஏய், நான் எடுத்துட்டா?
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே ஆங்கரை வ உ சி நகரைச் சேர்ந்தவர் ரோசி. இவரது வீட்டின் படுக்கை அறையில் ஏசி பொருத்தப்பட்டுள்ளது. அருகே ஒரு ஜன்னலும் இருக்கிறது. இந்த ஜன்னலை வீட்டின் உரிமையாளர் திறந்து வைத்ததாக தெரிகிறது. அதன் வழியே வீட்டிற்குள் வந்த பாம்பு ஏசியில் பதுங்கிக் கொண்டது. வால் மட்டும் வெளியே தொங்குவதை கவனித்த ரோசி அருகில் சென்று பார்த்தபோது அது பாம்பின் வால்தான் என்பதை உறுதி செய்து கொண்டார்.
போட்டணுமா? போட்டு விட்டா அதை போட்டு அடிக்கே இருக்கு.
ரைட்டு
இருக்காதுங்க, கூலிக்கு வந்துரு, இறங்கிருங்க அப்படியே.
அடியில தெரியல.
ஆ,
Okay okay.
அண்ணே, அந்த பாட்டில் இப்ப காயில் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேக் காயில ஒண்ணு இருக்கும். அந்த அந்த காயில உட்காந்துருக்கு.
அது இருக்கு தெரியுது எங்களுக்கு. இப்ப ஏசியை போட்டு விட்டா கூலிங்க்கு வந்துரும்ல.
அது எல்லாம் ஒயர்லாம் கடிச்சு வச்சிருக்குது. எலி உள்ள வந்து வேலை பார்த்ததுனால பாம்பு உள்ள வந்துருக்கு.
ஓ, ஒர்க் ஆகலையா?
ஒர்க்கே ஆகாது இப்ப.
ஏசி ஒர்க் ஆகுதா இல்லையா? ஒர்க் ஆகலையா?
இதையடுத்து குடும்பத்தினர் அனைவரும் பயத்தில் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து லால்குடி தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்த லால்குடி தீயணைப்பு சிறப்பு நிலைய அலுவலர் பிரபு தலைமையில் ராஜா, சசிகுமார், சாகுல் அமீத், பிரபு, அருண்பாண்டியன், விஜய் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஏசி மெஷினில் பதுங்கிக் கொண்டிருந்த கொடிய விஷம் கொண்ட நான்கடி நீளமுள்ள கட்டுவிரியன் பாம்பை சுமார் நாற்பத்தைந்து நிமிட போராட்டத்திற்கு பின் உயிருடன் மீட்டு அப்பகுதியில் உள்ள வனப்பகுதியில் விட்டனர்.
பிடிச்சாதான் போன வைங்க. அங்கிட்டு ஒரு ஆளு, இங்கிட்டு ஒரு ஆளு ரெடியா.
ஆ, உள்ள வரப்போகுது.
இல்ல, வந்து வந்து பெருசு தானே? பெருசுதான். இரு இரு, வா, வரட்டும் வரட்டும்.
மேலே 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 போகுது, மேலே போகுது.
வரும் வரும் வரும். போட்டு போட்டு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
வீட்டில் எலி நடமாட்டம் இருந்ததால் இரையை பிடிக்க ஏசிக்குள் பாம்பு சென்றிருக்கலாம் என குடும்பத்தினர் தெரிவித்தனர். வீட்டை குளுமையடையச் செய்யும் ஏசியில் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் புகுந்துவிடும் அபாயம் இருப்பதை இந்த செய்தி உணர்த்துகிறது. எனவே உஷாராக இருக்க வேண்டியது நாம் தான் என்பதும் மறுக்க முடியாத உண்மை.
Times now Tamil செய்தி குழுவுடன் ஷேக் பரீத்.